கேடுகட்ட ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி திமுக ஆட்சி. எவ்வளோ காரணங்கள் என்னால சொல்ல முடியும் ஏன் திமுக மறுபடியும் வரக்கூடாது. வந்தா என்ன ஆகும்? தப்பி தவறிகளும் திமுகவை மீண்டும் தேர்வு செய்யாதீர்கள். தமிழக மக்களை, குறிப்பாக பெண்கள் நான் சொல்றேன், தொழிலாளர்கள் நான் சொல்றேன், விவசாயிகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், கோரிக்கைகள். ஏன்னா விவசாயத்திற்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. இப்ப சொன்னார் இல்ல நம்ம பொதுச் செயலாளர், பதநீர் இதுல சக்கரை போட்டிருக்கலான்னு கேட்கிறார். அது என்னன்னு கூட தெரியாது. பிறகு எதுக்கு ஒரு முதலமைச்சர்? ஏன் தமிழக மக்கள் கடந்த தேர்தலில் இந்த ஒரு தவறை செய்தீர்கள்? மீண்டும் இந்த தவறை தயவு செய்து செய்யாதீர்கள். உங்களுடைய எதிர்காலம், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கருதி என்னால நான் எத்தனையோ காரணங்கள் என்னால சொல்ல முடியும் திமுக மீண்டும் வரக்கூடாது. அதுல பெண்கள், இங்க வந்திருக்கின்ற பெண்களுக்கு நான் ரெண்டு முக்கிய காரணம் நான் சொல்றேன் ஏன் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. ஒரு காரணம் உங்க பிள்ளைகள், பேர பிள்ளைகளுடைய எதிர்காலம். ஏன்னா இன்னைக்கு பேசுனாங்கல்ல, இன்னைக்கு போதை மாநிலம்னா இந்தியாவிலே தமிழ்நாடு தான் போதை மாநிலம். இன்னைக்கு தமிழ்நாடு பேரை மாத்திட்டாங்க தெரியுமா? என்ன பேர் வச்சிருக்காங்க? கஞ்சா நாடு. தமிழ்நாடு பேரை மாத்திட்டு கஞ்சா நாடு ஆக்கிட்டாங்க. ஏன்னா எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது. தெரு தெருவா, வீதி வீதியா, கிராமத்துல நகரெல்லாம் வேறுபாடெல்லாம் இல்லை, எங்க போனாலும் கஞ்சா, எங்க போனாலும். இப்போ ஒரு ஆய்வு பண்ணாங்கம்மா. என்ன ஆய்வுனா ஒரு சர்வே பண்ணாங்க. 2021 ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வேல தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள், கல்லூரி பள்ளிக்கூடம் ரெண்டு மாணவர்கள்ல எத்தனை பேர் போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்கன்னு பார்த்தா 9 விழுக்காடு. எப்படின்னா 2021. இன்னைக்கு அது 15 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. 15 விழுக்காடுன்னு எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு மாணவர்கள் தெரியுமா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல மொத்தம் 8 கோடி மக்கள். இந்த 8 கோடி மக்கள்ல 1.75 கோடி மாணவர்கள். அதுல 15 விழுக்காடுனா கிட்டத்தட்ட 25 லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள். மாணவர்கள்லாம் யாரு? தமிழ்நாட்டு மக்களுடைய உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள். 25 லட்சம் பேர் போதைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். இது உயர்ந்து கொண்டு போய் காரணம் திமுக ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி. இந்த போதை பொருட்களை தடுக்க தகுதி இல்லாத, திறமை இல்லாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி.